Hi friends, tenth month pregnant ladies daily three times படிக்க வேண்டிய Garbarakshambikai பாடல். tenth month Garbarakshambikai பாடல் என்னன்னு பார்த்துடலாம். அவதரிப்பாய் அம்மா அவதரிப்பாய், அழகான மகவாய் நீ அவதரிப்பாய். அவதரிப்பாய் அம்மா அவதரிப்பாய், அழகான மகவாய் நீ அவதரிப்பாய். ஆதரிப்பாய் அம்மா ஆதரிப்பாய், பிரசவ காலத்தில் உடனிருந்து ஆதரிப்பாய். நீயே என் மகவாக அவதரிப்பாய், என்றும் நித்திய சௌபாக்கியம் அளித்திடுவாய். தாயுன் மகன் முருகன் அவதரிப்பானோ, தரணியில் பேர் விளங்க சிறந்திடுவானோ. அவ அவதரிப்பாய் அம்மா அவதரிப்பாய், அழகான மகவாய் நீ அவதரிப்பாய். ஆனாலும் பெண்ணாலும் பேதமில்லை, மகவு ஆனாலும் பெண்ணாலும் பேதமில்லை. ஆனால் ஆரோக்கிய ஆயுளுடன் இருந்திடனும். வான்புகழ் கருகாவூர் மாதரசி, உந்தன் வரத்தினால் பிறப்பதனால் கவலை இல்லை. அவதரிப்பாய் அம்மா அவதரிப்பாய், அழகான மகவாய் நீ அவதரிப்பாய். இதுதான் வந்து tenth month pregnant ladies three times படிக்க வேண்டிய பாடல். Thank you.